வாழ்க்கையில ஒரு லக்கு, ஒரு நோக்கம் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த லக்கு தான் நம்மை நடத்தும். அது நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெபித்து நல்ல தீர்மானங்களை எடுத்து அந்த தீர்மானங்களுக்காக ஜெபித்து வருவோமானால் நிச்சயமாக அது நடக்கும். அல்லேலூயா. அதோடு கூட நம்முடைய முயற்சிகள், ஒரு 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 டூ வீலர் வாங்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு பிளான் பண்ணணும். ஒரு வருடத்துக்கு பிளான் பண்ணி கொஞ்சம் காசு சேர்க்கணும். கடைக்காரன் சொல்லுவான் 0 டவுன் பேமெண்ட், 1 ரூபா கொடுத்துட்டு வண்டி எடுத்து போங்கன்னு சொல்லுவான். ஆனா 1 ரூபா எடுத்து வண்டி எடுத்துட்டு போனோம்னா 1 லட்சம் ரூபாய்க்கு எப்ப நம்ம கட்டி முடிப்போம்? அப்போ ஒரு வருடம் நம்ம இப்போ ட்ரை பண்ணி கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்து வச்சோம்னா அப்போ அந்த டவுன் பேமெண்ட்டை அதிகமாக கொடுத்து அதை எடுத்துடலாம். அப்போ ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு லக்கு இருக்கணும், நான் அடுத்த வருஷம் வண்டி வாங்கணும் அல்ல அடுத்த வருஷம் கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு லக்கு இருக்கணும். அல்லேலூயா. நமக்கெல்லாம் அப்படி ஒரு லக்கு இல்லை, எப்படியோ இப்படியோ போயிட்டே இருக்கட்டும், இப்படியே போனா கூட பரவாயில்ல. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க, இப்படியே கூட போனா பரவாயில்ல, இதை விட கீழே போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, வாழ்க்கையில சில லக்கு திட்டங்கள் வைக்க வேண்டும். அது சின்ன திட்டமா இருக்கலாம், பெரிய திட்டமா இருக்கலாம்.